வியாதியையோ மாறாத உந்தன் பலவீனமோ பாரகுருசில் சுமந்து தீர்த்தார். காயங்களால் நீ குணமடைய வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறதே. வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை சத்திய வாக்கை நம்பியவா, நித்திய ஜீவன் உனக்களிப்பார். சத்திய வாக்கை நம்பியவா, நித்திய ஜீவன் உனக்களிப்பார். உன் பெயரை ஜீவ புஸ்தகத்தில் உண்மையாய் இன்று எழுதிடுவார். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறதே. வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறதே. வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை. ஹல்லேலூயா. என்று சொன்ன தேவன் உங்கள் இருதயம் கிடையாதபடிக்கு எச்சரிக்கையாக இருங்கள் என்று. இன்னைக்கு ஜனங்கள் எவ்வளவோ பேர் ஆண்டவர் அழிந்து கொண்டிருக்காங்க. ஆண்டவர் தாமே ஒவ்வொருவரையும் ரட்சித்து உங்களுடைய பிள்ளைகள் பரலோகத்தின் பிள்ளைகளாக இருக்க அவர் தேவை ஆசைப்படுகிறார். அவருடைய சித்தம் நோக்கம் எல்லா துன்மார்க்கன் சாவதை கூட நான் விரும்பவில்லை என்ற ஒருவரும் சாவதை அவர் விரும்ப மாட்டார். எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும், நல்ல சந்தோஷம் வாழ வேண்டும், சமாதானத்தோடு வாழ வேண்டும் என்று நினைக்கிற அன்பு தெய்வம் அவர். நீங்கள் இந்த ஜனங்கள் இங்கே இருக்கிற உற்றார் உறவு நீங்கள் எல்லாம் சுற்றுப்புறத்தாருங்க எல்லாமே ஆண்டவரை அறிந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் யார் எப்படிப்பட்டவர் என்று ருசித்து பாருங்கள், அவர்களை விடவே மாட்டீர்கள். இன்னைக்கு நாங்களும் அது போல தான் வந்திருக்கிறோம். அவருடைய அன்பை ருசித்து பிறகு ஏதாவது பாட வேணும், ஏதாவது சாட்சி சொல்லணும், ஏதாவது ஒன்று சொல்லி அவர் நாமத்தை மகிமைப்படுத்தணும் அப்படின்னு தான் ஓடி வந்திருக்கோம். கர்த்தர் நீங்களும் உங்களை ரட்சிப்பு பெற்று நீங்களும் மற்றவர்கள் சொல்லத்தக்கதாக ஆண்டவர் ஞானம் கொடுப்பார், பலம் கொடுப்பார், உற்சாகத்தை கொடுப்பார், உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். அவர் ஒரு நாள் அவர் கீழே தள்ளுகிறவர் அல்ல, அவர் உடைந்து போன உள்ளங்களை ஆற்றுகிறவர், தேற்றுகிறவர். இன்னும் அநேக ஜனங்களை அவர் ஆற்றி தேற்றி உண்டு பரம அழைப்பின் பாத்திரராக வைக்கிறார். எல்லாம் ஆண்டவர் உங்கள் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா ஜீவ ராசிகளும் சரி, ஜீவனுடைய எல்லா ஆத்மாக்களும் அவருடையதாக இருக்கிறது. ஆத்மா ஒன்று விடு விடாதபடி என் கையில் கொடுத்த பிள்ளையை நான் விடவில்லை என்று சொல்லி அப்படிப்பட்ட அன்புள்ள தெய்வம் நீங்களாம் ரட்சிக்கப்பட வேண்டும். இந்த வார்த்தைகளை கேட்டு ஆண்டவர் ஆசீர்வாதி ரட்சிக்கப்பட வேண்டுமா செபிக்கிறோம். ஆசீர்வதி இந்த பகுதியை உள்ளே எழுதுவோம். இயேசு ரத்தத்தை தெளிக்கிறோம். எல்லாம் எல்லா இடங்களிலும் இயேசுவின் ரத்தம் வல்லமை பாய்ந்து செல்லட்டும். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நீ தடுக்கிறவர் அல்ல ஆண்டவரே. ஆசீர்வதிக்க வந்த தெய்வம் நீங்க. அந்த தெரு தெருவாய் வந்து நாங்கள் நினைக்கவில்லை அப்பா. எனக்காக வேண்டுவதற்கு மேலாக செய்கிற அன்பு தெய்வம் நீங்க ஆண்டவரே. இந்த இடத்துல நீங்கள் தொட்டு ஒவ்வொருவரையும் ரட்சிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. எல்லா மகிமை இது செய்யக்கூடாதபடி தடுக்கிற எல்லா ஆவிகளை கட்டுகிறோம் அப்பா. இப்படி தேவ பிரசன்ன மகிமை இந்த வளாகம் முழுவதும் இறங்கட்டும் ஆண்டவரே. இப்படி சுவிசேஷம் எடுத்து சொல்லுகிற தாசர்களை எடுத்து பயன்படுத்த முடியாது. இங்க சபை இருக்கிற.